சொல்லுங்க, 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 சொல்லுங்க. இதுக்கு முன்னாடி நீங்க பாம்பேல என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? அப்படிங்கிற கேள்விய நம்ம சபரிய பார்த்து கேட்டு தான் ஆகணும். ஏன்னா, நம்மளுடைய வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் அவர்களுக்கே வோட்டிங்ல தலைவன் டஃப் குடுத்துக்கிட்டு இருக்காரு. என்னப்பா வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து வேற லெவல்ல ஆடியன்ஸ் கிட்ட பாசிட்டிவா போய் ரீச் ஆயிருக்காரு. வரும்போது நெகட்டிவிட்டியோட வந்தாலும், இருக்கிறவன்லாம் சாணியில செருப்ப முக்கி அடிச்சாலும், உள்ள போய் அந்த நெகட்டிவிட்டி எல்லாம் பாசிட்டிவிட்டியா மனுஷன் மாத்திக்கிட்டு இருக்காரு. ஆனா அந்த சபரின்றவர் என்ன பண்ணாரு? இது வரைக்கும் அவர் ஒன்னும் பெருசா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி நம்ம பார்க்கலையே. ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம் சார், சண்டை போடாதீங்க சார், ஒரு நிமிஷம் சார் அப்படின்னு சொல்லி அதை தவிர இவர் பெருசா எதுவும் பண்ணலையே. யாரா அந்த சபரி அப்படின்னு பார்க்கும்போது தான் நமக்கு தெரிய வருது, இவர் ஒரு விஜே, வீடியோ ஜாக்கி, அதுக்கப்புறம் மிமிக்ரி ஆர்டிஸ்ட் தான். அதனால வந்து மக்கள் இவருக்கு குத்தோ குத்துன்னு குத்துறாங்களா ஓட்டு. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இவர் பண்ணதுக்கு தானே ஓட்டு, வெளியில வர பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுக்காகலாம் ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இல்லையே. அப்ப நம்ம ஆதிரை மாதிரி இவரும் பிஆர் கிஆர் செட் பண்ணிட்டு போயிட்டாரோ அப்படிங்கிற கேள்வி எழுது. ஏன்னா முதல் வாரத்துல ஆதிரை, அதுக்கப்புறம் திவாகர் இவங்கெல்லாம் நாமினேட் ஆனப்ப முதல் இரண்டு மூன்று நாட்கள் ஆதிரை தான் டாப்ல இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய வாட்டர்மெலன் வந்து சும்மா டபுக்கு டுபுக்கு டபுக்கு டுபுக்குன்னு மேல போய் முதல் இடத்துல அப்படியே உக்காந்துருச்சு. உக்காந்தது உக்காந்தது தான் முதல் இடத்துல திவாகர் தான் இருந்தாரு. அதுக்கு அடுத்த இடத்துல தான் ஆதிரை இருந்தாங்க. ஆனா இந்த வாரம் வழக்கத்திற்கு மாறாக முதல் நாளே நம்ம தலைவன் மேல போய் உட்காந்துருக்காரு வாட்டர்மெலனை பீட் பண்ணி. ஏன்னா வாட்டர்மெலன் அப்படின்றவர் மிகப்பெரிய அளவுல மக்கள் சப்போர்ட் இருக்குங்க, நம்புங்க திவாகருக்கு. நான் அதை அனலைஸ் பண்ணதுனால தான் நான் சொல்றேன். சரி, இந்த வாட்டர்மெலனும் சபரியும் யாருடைய கேம் பிளே நல்லா இருக்கு அப்படிங்கிறத பற்றி பேசுவோமா? அதாவது சபரி அவர்கள் இந்த சாப்பாட்டு பிரச்சனை பெரும் பிரச்சனையா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போயிட்டு இருக்கு. அப்ப சபரி என்ன பண்றாருன்னா, ஒரு கப்பு முதல்ல வைப்போம், அந்த கப்புல இருக்கிறத சாப்பிடுங்கன்னு அளவு சாப்பாடா இருக்கிற எல்லாருக்கும் பங்கிட்டு கொடுக்குற ஒரு வேலையை செய்யறாரு. இந்த கத்தி படத்துல விஜய் அவர்கள் சொல்வார்ல, நம்ம பசிக்குதுன்னு சாப்பிட்டதுக்கு அப்புறம் மிச்சம் இருக்கிற இட்லி இன்னொருத்தருடையதுமா அப்படிங்கிற கம்யூனிச சித்தாந்தத்தை இவர் வந்து இயக்குது போல இருக்கு சபரிய. அதனால நான் நல்லவன் அப்படின்றத காட்டிக்கிறதுக்கு எல்லாருக்கும் சும்மா பங்கை பிரிச்சு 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 வைக்கிறேன் பாருன்னு வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதை அம்பலப்படுத்துற மாதிரி வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் வேற லெவல்ல ஒரு சம்பவத்தை பார்த்து விட்டாரு. கானா வினோத்துக்கு ஒரு தடவை வச்சிருக்காங்க, பத்தல. மனுஷன் கூச்சப்பட்டுட்டு நம்ம போய் இன்னொரு தடவை கேட்டோம்னா நம்மள ஒரு மாதிரி கேவலமா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் தயங்கி ஒதுங்கி கேட்காம இருந்துட்டாரு. இது எவ்வளோ பெரிய கொடுமை தெரியுமா? எல்லாருக்கும் வயிறுன்றது ஒரு மாதிரி இருக்காதியா. ஒரு பவுல் சாதம் எல்லாருடைய வயிற்று பசையும் அடைக்கிறாது. ஒரு சில பேருக்கு ரெண்டு பவுல் ஆகும், ஒரு சில பேருக்கு மூணு பவுல் ஆகும். அது வரைக்கும் தனி ஒரு மனிதனுக்கு சோறு இல்லை எனில் ஜகத்தினை கொளுத்துவோம் என்றான் பாரதி. அதே மாதிரி சோறு, தண்ணி, உடுத்த உடைன்றதெல்லாம் அத்தியாவசியம். அதுல கை வைக்கிறது அயோக்கியத்தனம். அப்படி ஒரு அயோக்கியத்தனத்தை பிக் பாஸும் செய்யறாங்க. அதுக்கு இந்த சபரி துணை போறாரு. ஒருத்தன் எக்ஸ்ட்ரா அவனுக்கு எவ்வளவு தேவைன்ற அந்த தேவையை கேட்கணும், அந்த தேவைக்கு தகுந்தாப்புல ரேஷன் வாங்கணும். இல்ல அளவோ தான் இருக்கா அப்படின்னா அளவுக்கு மீறி எவன் சாப்பிட்றான்றதை பார்க்கணும். உனக்கு ஒரு பவுல் போதுமா, அதுக்கு மேலே உனக்கு பசிக்காதா, உனக்கு ஒரு பவுல் தான், அவனுக்கு அதிகமாக கொடுக்கக்கூடாது. எவனுக்கு தேவை அதிகமாக இருக்கோ அவனுக்கு அதிகமாக கொடுக்கணும். இல்லை மினிமமாக உன் உடம்பு எந்த அளவுக்கு தாங்குது, இவ்வளோ சாப்பிட்டா உனக்கு போதுமா, அரை வயிறாவது நிறையுதா அப்படின்னு கேட்டு அந்த சாப்பாடை பங்கிட்டு கொடுக்கணும். இதைத்தான் நம்மளுடைய வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் சபரி விஷயத்துல எக்ஸ்போஸ் பண்றாரு. யோ, கேட்டுட்டு கூச்சப்பட்டுட்டு இருக்கிறவன் எத்தனை பேர் தெரியுமாயா, நீ என்னைய அளவா அளந்து வச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சண்டே, அதனாலதான் இன்னைக்கு முதல் ப்ரோமோ கட்டே அதான். வாட்டர்மெலன் ஸ்டாருக்கும் சபரிக்கும் ஒரு மிகப்பெரிய ஃபைட்டு. அந்த ஃபைட்ல நம்ம திவாகர் அவர்கள் லீட் எடுத்ததா தான் நான் பாக்குறேன். அப்ப லீட் எடுத்த திவாகர் இரண்டாம் இடத்துக்கு தள்ளப்பட்டு சபரி அவர்கள் முதல் இடத்துக்கு போயிருக்காரு அப்படின்னா அது என்ன விதமான இவங்க ஓட்டிங் ப்ராசஸ் அப்படின்றது புரியல. ஏப்பா திவாகர் வந்து பிஆர் வச்சுட்டு வந்திருக்கிறாம்ல, நீ என்னப்பா திவாகருக்கு இவ்வளோ சொம்படிக்கிற அப்படின்னு நீங்க கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். பிஆர் வைக்கிறோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரம் ஓவா அவனுங்களுக்கு அழுகணும். போன தடவை ராணவ் அப்படின்னு சீசன் எயிட்ல ஒருத்தன் வந்தான். அவன் ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் பிஆருக்கு கொடுத்ததுக்கான சான்றுகள் வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. அப்ப திவாகர் ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரம் கொடுக்குறாருன்னு சொல்றீங்களா? ஐயோ, திவாகர் ஒரு இன்டர்வியூக்கு போறாரு அப்படின்னா அந்த இன்டர்வியூக்கு அவர் கொடுத்து முடிச்சுட்டு ஐயாயிரம் ரூபாய் காசை அங்கேயே வசூல் பண்ணிட்டு வந்துருவாரு. ஐயாயிரம் ரூபாய்க்கு ஸ்டுடியோ ஸ்டுடியோவா போய் ஏறி இறங்கி இன்டர்வியூ கொடுக்குற திவாகர் ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரம் செலவு பண்ணி பிஆர் வைக்கிறான் அப்படிங்கிறத எவனும் நம்ப மாட்டான். அப்ப திவாகருக்கு உண்மையிலேயே ஆர்கானிக்கா ஆடியன்ஸ் சோசியல் மீடியால சப்போர்ட் பண்றாங்க, அதே மாதிரி ஓட்டும் போடுறாங்க. அப்படி இருக்கக்கூடிய திவாகரை நீ ஓவர்டேக் பண்ணி ஓட்டு வாங்குற அப்படின்னா, நம்ம போன வாரம் ஆதிரையை எக்ஸ்போஸ் பண்ணோம், அதே மாதிரி இந்த தடவை விஜே சபரியை எக்ஸ்போஸ் பண்றோம். இல்லை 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 விஜே சபரிக்கு மிகப்பெரிய மக்கள் ஆதரவு இருக்கு அப்படின்னா நம்ம சேனலுடைய கமெண்ட் செக்ஷன் காலியா தான் இருக்கு. வந்து I love Vijay Sabari அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை கமெண்ட் வருதுன்னு பார்த்துருவோம். இல்ல I love watermelon ஸ்டார்னு கமெண்ட் பண்ணுங்க. எந்த கமெண்ட் அதிகமா வருதோ அவங்களுக்கு தான் சப்போர்ட் அதிகமா இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்படிதான் நம்ம எடுத்துக்க முடியும். ஏன்னா இந்த தமிழ் கிளிட்ஸ் அப்படின்றவனுங்க பாட்டு ஓட்டை இறக்கி விட்டு இருக்கிற எல்லாருக்கும் குத்து குத்துன்னு குத்துனானுங்க. இந்த ஆதிரைக்கு எவனுக்கு தெரியும் இந்த ஆதிரைய? இந்த ஆதிரை அப்படிங்கிற பொண்ணு பிகில் படத்துல ஒரு சைடு கேரக்டர் பண்ணுச்சு. அந்த side character good morning sir அப்படின்னு ஒரு பொண்ணு சொல்லும். அந்த பொண்ணு ஞாபகத்துல இருக்கு. அதுக்கப்புறம் ரோபோ சங்கருடைய மகள் பாண்டியம்மான்னு ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாங்க, அது ஞாபகத்துல இருக்கு. இதெல்லாம் அப்புறம் மூஞ்சில ஒரு பொண்ணு ஆசிடை ஊத்திடுவாங்க, அந்த பொண்ணு வந்து கேரக்டர் ஞாபகத்துல இருக்கு. இந்த ஆதிரையெல்லாம் யாரு? இந்த புரட்சி பூர்ணிமாவுடைய ஃப்ரெண்டு பூர்ணிமா ஏதோ நட்டமா தூக்கி பிக் பாஸ்ல நிறுத்திட்டு வந்த மாதிரி அதுக்கு மாலை போட்டு வரவேற்ற ஒரு தற்குறி தான் இந்த ஆ- ஆதிரை. இதுக்கெல்லாம் எவன் முதல் வாரத்துல லட்சக்கணக்கில் ஓட்டு போட்டு கிழிக்க போறான்? அப்பட்டமா தெரியுது நீ பிஆரை செட் பண்ணிட்டு உள்ள போயிருக்கிறேன்னு. அதே மாதிரியான சந்தேகம் விஜே சபரியுடைய விஷயத்திலையும் நமக்கு எழுது. ஏன்னா நீ பிக் பாஸ் ஆரம்பிச்சு ஒரு வாரத்துக்கு மேல ஆகுது, நீ உள்ளுக்குள்ள ஒன்றும் பெருசா பண்ணி கிழிக்கல, கண்டென்ட்டும் கொடுக்கல. நீ வந்து கமருதீனோட ஏதோ ஒரு சண்டை போட்ட, அதையும் பெரிய அளவுல மக்கள் பேசல. அப்போ சோசியல் மீடியால, ட்விட்டர்ல, யூடியூப்ல யாரும் உன்னை பத்தி பெருசா பேசாதப்போ எப்படி உனக்கு வந்து இவ்வளோ ஓட்டு வருது அப்படிங்கிற இயல்பான கேள்வியை நம்ம இந்த இடத்துல எழுப்பித்தான் ஆகணும். இது வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கலாம். ஆனா உண்மையை வந்து நம்ம சொல்லும் போது அது கசக்கத்தான் செய்யும். இல்லைன்னா ப்ரூவ் மீ ராங், வந்து ஃபயர் விடு விஜே சபரிக்கு கமெண்ட் செக்ஷன்ல பாடுறா என் தலைவனை, இத்தனை பேர் நாங்க இருக்கோம்டா, இவ்வளோ பேர் இருக்கோம்டா, நாங்க சப்போர்ட் பண்ணி நாங்க தான்டா ஓட்டு போட்டோம் அப்படிங்கிற கவுண்ட்டை காட்டுங்க, நான் நம்புறேன். இல்லாட்டி வாய்ப்புல ராஜா. ஏன்னா முதல் வாரம் ஆதிர விஷயத்துல நாங்க தெளிவா பார்த்துட்டோம், நம்மளை ஏமாத்துறாங்கன்றது நமக்கு அப்பட்டமா தெரிஞ்சிருச்சு. அதனால நாங்க நம்பி ஏமாறுறதுக்கு நாங்க ஒன்றும் முட்டா பசங்க இல்லை. We are watermelon army, we are watermelon cup. டேய், ஒன்று வாட்டர்மெலனுக்கு சொம்படி, இல்லை எதிர்த்து பேசு. நீ ரெண்டுத்துக்கு இல்லாம த பனை மரத்துல ஒரு குத்து, தென்னை மரத்துல ஒரு குத்து குத்தாத அப்படின்னு பாக்குறவங்களுக்கு தெரியும். ஏன்னா திவாகர் உள்ள வர்றதுக்கு முன்னாடி அவன் ஒரு சாதி வெறி பிடிச்சவன், சாதிய மேலாதிக்க சிந்தனை கொண்டவன், சுர்ஜித் அப்படிங்கிற ஆணவ படுகொலை செஞ்சவனுக்கு ஆதரவா பேசினவன், அவன் நம்ம சாதிக்கார பாயதான் அப்படின்னு பேசினவன்னு திவாகரை நம்ம கழுவி ஊத்திருக்கோம். யார் தமிழன் அப்படிங்கிற அந்த வரையறையை அவன் தப்பா புரிஞ்சு வச்சிருக்கிறான். கருப்பா இருக்கிறவன் எல்லாம் தமிழன் உள்ள சர்ச்சைக்கு அஹ், உரிய மாதிரி பேசுறான் அப்படின்னு அவனை காரி துப்பி இருக்கோம். நிறைய பேரு நம்ம வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு சொம்படிச்சு ஆதரவா வீடியோ போடுறோம்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. எது உண்மையா பேசுறோம்? மக்களுக்கு அவனை தெரிஞ்சோ தெரியாமலோ பிடிச்சிருச்சு. நெகட்டிவிட்டியோட வந்தான், பாசிட்டிவிட்டியை எடுத்துக்கிட்டான். இப்போ மக்கள் மனசுல போய் இடம் பிடிக்கிறான். ஆனா அவன் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய தவறு, அவன் உண்மையிலே பிக் பாஸ்ல மிகப்பெரிய அளவுல அசிங்கப்பட போறது, மக்களால புறக்கணிக்கப்பட போறதுக்கு முக்கிய காரணமாக அமைய போறது அவன் விஜே பார்வதியை சப்போர்ட் பண்றது தான். விஜே பார்வதிட்ட இருந்து மட்டும் திவாகர் தள்ளி இருந்தாருன்னா அவர் கண்டிப்பாக டாப் த்ரீயை நோக்கி நகர்றதை யாராலையும் மாற்ற முடியாது. At the same time Vijay Sabari முதலிடத்திற்கு தகுதி உள்ள நபரா, ஓட்டிங்ல இந்த அளவுக்கு டாப்ல இருக்காரு அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நான் I love Vijay Sabari அப்படின்ற கமெண்ட்டுக்கு மறக்காம வந்து ரீப்ளே பண்ணுவேன். வாட்டர்மெலன் ஸ்டாருடைய ரசிகர்கள் I love watermelon star, Vijay சபரியுடைய ரசிகர்கள் I love Vijay Sabari. எது அதிகமாக வருதுன்னு பார்த்துருவோம். Mr Seyon சேனலை மறக்காம எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. See in the next video. Bye bye.